நண்பர்கள் எல்லாரும் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து எந்திரங்கள் பற்றி அதிகமாக கேட்குறாங்க. எந்திரங்கள், மந்திரங்கள், ஒரு பிரச்சனை வந்து வெளியே வர்றதுக்கான மந்திரங்கள், அதை பற்றியான கேட்குறாங்க. நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், எந்திரம் மந்திரம் தாயத்துன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ தான் நான் போட்ட வீடியோவில் டாப் மோஸ்ட் லீடிங் வீடியோ, அதிக வியூஸ் அதிக லைக்ஸ் அதுக்கு தான். அது இப்போ தட்டு எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ போயிருக்கு, 7000 மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன் வியூஸு. லைக்ஸ் வந்து 160 150க்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக நான் பார்த்தேன். ஸோ அது உங்களுக்கு கைட் பண்ணும். பட்டு நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். இப்போ நிறைய எந்திரங்கள் இருக்குது. இப்போ நவகிரக தோஷம் அப்படி இருக்குது. நவகிரகங்கள் உங்களுக்கு நன்மை புரியணும் அப்படின்னா நவகிரக எந்திரம் இருக்குது. அதேமாரி வந்து உங்களுக்கு ராகுவால் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா கருட எந்திரம் இருக்குது. அதே போல் வாஸ்து குறைபாடுகள் சரி செய்யறதுக்கு வந்து வாஸ்து பகவான் அந்த எந்திரமும் இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு அதில் சில எந்திரங்கள் சேர்த்தும் பண்ணலாம். அந்த ஒரு வாஸ்து குறைபாடுகளை அந்த வீட்டில் நம்ம பார்த்துட்டு சில எந்திரங்களை சேர்த்து பண்ணுறது மூலயமாவும் வாஸ்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்யலாம். சில பேர் நிறையா சொல்கிறாங்க, இந்த மாந்திரிகம்லாம் இருக்குது, அதை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலான்னா பல எந்திரம் இருக்குது. அதில் சிம்பிளாக சொல்லணும்னா ஹனுமன் எந்திரம். ஹனுமன் எந்திரம் வந்து மாந்திரிகத்தையும் வந்து உங்களுக்கு கந்திஷ்டிகள் உள்ள ஒரு அம்மன் நம்ம பார்த்துக்கோம். அதுமாரி வந்து சில இடங்கள்ல அங்காளம்மன் அந்த எந்திரங்கள் அந்த தெய்வங்களை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, அதுவும் நல்ல பலன் தரும் உங்களுக்கு. அதுமாரி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு அப்படின்னா மகாலட்சுமி எந்திரம் வேலை செய்யும், அஷ்டலட்சுமி எந்திரம் வேலை செய்யும். ஸ்ரீ சக்கரமும் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவிட்டியும் கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல் லக்ஷ்மி குபேர எந்திரம் வந்து உங்களுக்கு நன்மை செய்யும். இது எல்லாமே கரெக்டாக மந்திரங்கள் உச்சாரணம் செய்து உரியேற்றி சித்தி பண்ணி கொடுத்தா தான் வேலை செய்யும். சும்மா வாங்கி பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற என்ன, தொழிலில் நிறைய பேர் கேட்குறாங்க. தொழில் வந்து ப்ராஃபிட்டபுளாக கஸ்டமர்ஸை வந்து நிறைய பேர் வரணும் அப்படின்னு, அதுக்கு வந்து எந்திரம் இருக்குது. உங்களுக்கு எப்படின்னா தொழில் வசிய எந்திரம்னு இருக்குது. அது வந்து வேலை செய்யும் உங்களுக்கு. அது ஜனவசியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஜனம் வந்தாலே உங்களுக்கு பணம் வந்துடுங்க, அதுமாரி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேறு எதனா இப்போ எப்படின்னா, ஒரு காரியம் வெற்றி ஆகணும் அப்படின்னா காரிய சித்தி எந்திரம் இருக்குது. நீங்கள் பேக்கெட்லேயும் வச்சுக்கலாம். இல்லை மோஸ்ட்லி நிறைய பேர் பேக்கெட்டில் வச்சுப்பாங்க. சில பேர் பூஜை ரூமில் வச்சு டெய்லியும் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த நாளை தொடங்குவாங்க. அதுமாரி இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு சில பயங்கள் ஏற்படும். நிறைய பேர் பயப்படுவாங்க. மனதளவில் சில கோளாறுகள் இருக்கும். மூட் ஸ்விங் இருக்கும். அதுமாரி ஒரு மனம் சம்மந்தப்பட்டோம்னா சந்திர எந்திரம் சொல்லுவாங்க. சந்திரனை பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த எந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் உங்களுக்கு வந்து சில பேர் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ரொம்ப அந்த குடும்பமே நிறையா நோய்களோட அதுமாரி நோய்வாய்ப்பட்டு அப்படின்னா மிருத்யுஞ்சய இயந்திரம் அதை யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எந்திரங்கள் வந்து நிறையா இருக்குது. மந்திரங்களும் நிறையவே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் தான் ரொம்ப பேஸாக இருக்கும் உங்களுக்கு. மூல மந்திரம் அதுவும் பேஸாக இருக்கும் உங்களுக்கு. மூலம்னாலே தெரியும் உங்களுக்கு, அதான் ஆதின்ட்டு. சரி, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான மந்திரங்கள்லாம் சொல்ல முடியாது. ஓம் கம் கணபதி நமக அது சொல்லிக்கோங்க. அதேமாரி நவகிரகங்களுக்கு எளிமையான மந்திரம் வந்து ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. அவ்வளோதான். நவகிரகம் மொத்தமே நீங்கள் சுற்றி வர பார்த்து இந்த மந்திரங்கள் நவகிரக மந்திரங்கள் காயத்ரி சொல்லிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓம் முருகருக்கு வந்து சிம்பிளாக ஓம் சரவண பவ சொல்லலாம். இப்போ அங்காள பரமேஸ்வரி அவங்களாம் கும்பிட்றாங்க, அது காயத்ரி மந்திரமுக்கு. ஓம் காளிகாய வித்மேக மாதஸ்வரூபாய தீமகே தன்னோ அங்காளி பிரஜோதயா, இதுமாரி மந்திரங்கள் உச்சரிங்களாம். சில பேர் வந்து சூரியனை கும்பிட்றாங்க. ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகே தன்னோ ஆதித்ய பிரஜோதயா சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்குது காயத்ரி மந்திரம், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அதே போல் வந்து உங்களுக்கு முருகருக்கு ரொம்ப பிடிச்சதும் ஓம் சரவண பவ, அதுவே அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். சிவனுக்கு வந்து ஓம் நம சிவாய, இதை விட பெருசாக பஞ்சாட்சர மந்திரம் இருக்குது, இதை விட பெருசாக ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து இது பெருமாளை பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய சொல்லுங்கள். நரசிம்மருக்கு வந்து ஜெய் ஸ்ரீ நரசிம்மான்னு சொல்லிக்கோங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா இது சொல்லுங்கள், ஸ்ரீராம ராமேதி ரமே ராமை மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராமநாம வரானே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் சொல்லிங்க. இது ராமருக்கும் சொல்லலாம், ஆஞ்சநேயருக்கும் சொல்லிக்கலாம். இதுமாரி மந்திரங்கள் நீங்கள் இருக்கிற இடங்கள்லேயே நீங்கள் பூஜை பண்ண பார்த்து சொல்லிக்கலாம். சில பேர் வாராகி கும்பிட்றாங்க. ஓம் ஷாமலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அதுமாரி சொல்லிக்கங்க. இதுமாரி நிறையா இருக்குது. இதுமாரி பெரிய மந்திரமும் இருக்குது. ஓம் ஐம் க்ளம் ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்த எந்த நமய ருந்தே ருந்தே நமய சம்பே சம்ம நமக மோகே மோகே நமக சர்வதுஷ்ட பேசானாம் சர்வேசாம் சர்வ வாக்சித்த சச்சுர் வாக்கு சம்பளம் குரு குரு ஓம் ஐம் க்ளம் ஓம் டக டக உம்மா சாய்பட் ஓம் ஸ்ரீ மகாவாராகி அம்மா சுவாகா அப்படின்னு சொல்லலாம். போகலாம், பெருசாக பொண்ணாக போயினே இருக்கலாம். உங்களுக்கு அதை விட சூப்பராக எனக்கு மந்திரம் சொல்லணும்னா அபிராமி அந்தாதி. அதை விட என்ன சிறப்பு வேணும் உங்களுக்கு? அதில் எல்லாமே இருக்குது. விதியை மாற்றும் வல்லமை 75வது பாட்டு, தங்குவார் கற்பக தருநிலை தாயார் என்று அப்படின்னு போயிட்டே இருக்கும். அது சொல்லிட்டு தான் வீடியோ ஃபுல்லாகிடும். அதுமாரி மந்திரங்கள். அதோட 100வது பாட்டு நுற்பயன்னு இருக்கும் அபிராமி அந்தாதியில். ஆத்தாலே அபிராமல்லையே அண்டமெல்லாம் பொத்தாலே மாதளம் பொருள் நிறுத்தாலே புவிவணங்க கத்தாலே அங்குசம் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியே தொழுவதற்கு ஒரு தீங்கும் இல்லையன்றது நுற்பயன். அந்த 100 பாட்டோட பயனே அந்த ஒரு பாட்டில் இருக்கும். அதை நீங்கள் வீட்டில் கேட்கலாம். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல்கள்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து பிரதிபலனாக இருக்கும். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் அதை கேட்டிங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கும், கடன் பிரச்சனை நீங்கும், முற்பிறவி பயன்கள் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், வீடுகள் கட்டலாம், நிம்மதியாக வாழலாம், எதிரிகள் ஒடுங்கி போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையை பர்ஃபெக்டாக திருக்குறள் மாரி எல்லாமே இருக்குது அபிராமி அந்தாதியில். அந்த மந்திரங்கள் நீங்கள் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் கூட பண்ணியிருக்காரு, அதை நீங்கள் கேட்கலாம். வாழ்க்கை ரொம்ப ஈஸி. பிரச்சனைகள் இருக்கும், அது முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள், அதை நீக்கிறது தான் சித்தர்கள் மகான்கள் கொடுத்துருக்காங்க. எந்திரங்கள் மந்திரங்கள் பயன்படுத்திங்க. தேவையில்லாமல் நல்ல ஆள்கிட்ட கொடுத்து நல்ல வடிவில் அதை செய்து தரவங்க கிட்ட கொடுத்து பயன்படுத்திங்க. அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது போல் நிறையா இருக்குது, எந்திரங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. வேற என்ன, அதே போல் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் நல்லா வேலை செய்யும் உங்கள் வீட்டில். விஷ்ணுவோட 1000 மந்திரங்கள், 1000 பெயர்கள், அது வந்து வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியை கொடுக்கும், தொழில் வளர்ச்சி கொடுக்கும். அந்த மந்திரங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கிற வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க மெல்ல மெல்ல வெளியே வருவாங்க. அதை கேளுங்க. சிவன் அந்த மிருத்யுஞ்சய மந்திரம் கேளுங்க வீட்டில். காரி சித்தி மாலை கணபதி இது கேளுங்க. அப்புறம் அனுமன் சாலீசா கேளுங்க. சனியோட வலிமையே குறையும் அனுமன் சாலீசா. ஆதித்ய ஹிருதயம் கேளுங்க, சூரியனோட ஆற்றல் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் முனீஸ்வர மந்திரங்கள் கேளுங்க. அந்த மாந்திரிகம்லாம் உடையும் முனீஸ்வரர் தான், அங்காள பரமேஸ்வரி. உங்கள் குலதெய்வத்துக்கு எதனா மந்திரங்கள் இருந்தால் அதை ஒலிக்க செய்யுங்க வீட்டில்.
எதுவும் பண்ண வேண்டியது தான். இதெல்லாம் இருக்குது. வீட்டில் குலதெய்வம் வர்றதுக்கு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு அடுப்பு கறி, ஒரு லெமனு, அந்த குலதெய்வத்தோட மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் அந்த குலதெய்வ கோயிலில் வச்சு வாங்கி வந்த ஒரு லெமனு. இப்போது சிலது ராகு கேது தோஷங்கள் இருக்குன்னா புற்று மண் இருந்ததுன்னா அதை வாங்கி அதில் போட்டு கட்டி ஒரு ₹1 காயினில் ₹5 காயின் வச்சு அதில் தூப தீபம் காட்டினீங்கன்னா அவங்க வீடே பிரைட் ஆகிட போகுது. அவ்வளோதான். பார்த்து பயன்பெற்றுங்க. நன்றி, வணக்கம்.